ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம், சென்னை உரிமை வழக்கு ரமேஷ் பேசுகிறேன். இந்த முறை என்ன பேச போகிற தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா, நான் வாட்ஸ்அப்லேயும் பார்த்தேன், ஃபேஸ்புக்லேயும் பார்க்குறேன். பக்கத்து பக்கத்து வீடாக இருக்குது. பக்கத்து வீட்டு மரம் இவர் வீட்டு இது மேலே அந்த மரம் இங்கே அவர் வீட்டில் வளர்ந்துருக்கோம். ஆனால் மரத்தோட அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, கிளைகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் பக்கமாக வளைஞ்சிக்கிட்டு இருக்கோம். இது என்ன செய்யுதுன்னு கேட்டு பதிவு போட்டால் நிறைய பேர் கிண்டலாக பதிவு போடுறாங்க. அவன் மரத்தை ம வந்த வளர்த்து வளர்த்துட்டு போகிறான் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. மரம் வந்து இருக்கிறது தப்பு கிடையாது. நானும் சொல்கிறேன், மரம் வளர்க்குறது நிழல் கொடுக்கும், நம்மளுக்கு பழம் காய்கறிகள்லாம் கொடுக்கும், தப்பு சொல்லலை. ஆனால் நாளைக்கு ஏதாவது காற்று அடித்து இடி மின்னல் டைமில் மரம் வந்து சாஞ்சி இருந்ததுன்னு வச்சுங்களேன், அப்போது மின்னல் மின்னும் போது இடி அடிக்கும் போது மரம் உடஞ்சி விழுந்ததுன்னா அந்த பக்கத்து வீட்டில் யாரு இருக்கா அவன் தலைமையில் வந்தால் அவன் செத்து போடுவான். அப்போது அப்போ போய் நம்ம யார்கிட்ட போய் என்ன சொல்கிற சொல்லி பார்ப்போம். அப்போது இந்த மாதிரி பிரச்சனைக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இதுக்கு வந்து வருவாய்த்துறையிட்ட ரெவன்யூ கிட்ட புகார் கொடுக்கலாம், தாசில்தார்கிட்ட கொடுக்கலாம். அவங்க வந்து ஸ்பாட் இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டு மகற்ற மரத்தை எடுக்க சொல்லி உத்தரவு போடுவாங்க. சரி, அப்படி பண்ண பண்ண முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் காவல்துறையில் கொண்டு போய் புகார் கொடுத்தாங்க அப்படின்னா போலீஸ் வந்து இது வந்து த தலையிட மாட்டேன்றாங்க. இது என்னங்க இதெல்லாம் இதெல்லாம் இல்லை விஷயமா அட்ஜஸ்ட் பண்ணி போங்கன்னு சொல்கிறாங்க. கரெக்டு தான். மரம் உடஞ்சி கிளைகள் திடீர்னு மரம் உடஞ்சி விழுந்து தலைமையில விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அவரால் அந்த மரம் வைக்கிறதால நமக்கு பாதிப்பு இல்லாத வரைக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது, அது இருந்துட்டு போட்டோம், தப்பு கிடையாது. அந்த மரத்தால் நமக்கு பிற்காலத்தில் ஏதாவது ஒரு ஆபத்து ஏற்படுமானால் அப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புகாரை வந்து உங்கள் ஏரியாவில் இருக்கிற ஒரு அந்த லோக்கலில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு பதிவு தபாலே விரைவாஞ்சிலே ஒரு கம்ப்ளைண்ட் அனுப்புங்க. என்னென்னு சொல்கிறோன்னா, இந்த மாதிரி பக்கத்து வீட்டுக்காரர் மரம் வளர்த்துருக்காரு, அவரோட மரத்தோட கிளைகள் வந்து ஆபத்தான முறையில் என் பக்கம் நீட்டிகிட்டு இருக்குது, பிற்காலத்தில் ஏதாவது இடி மழை காரணமாக அது வந்து இழுந்து விழுந்து இறந்து ஏதாவது ஆக்சிடென்ட் விபத்து நேரிட்டுதுன்னா, மரம் உடஞ்சி விழுந்து கிளை விழுந்து ஏதாவது ஏற்பட்டதுன்னா அந்த பக்கத்து வீட்டுக்காரர் தான் பொறுப்பு. அந்த மாதிரி சமயத்தில் அவர் பேரில் இந்திய தண்டனை சட்டப்பிரிவு முந்நூற்றி நாலு ஏ கீழே அவர் மேலே குற்ற வழக்கு பதிவு செய்யட்டுன்னு ஒரே ஒரு தபால் மட்டும் அனுப்பிச்சிடுங்க. நீங்கள் யாருக்கு காவல்துறைக்கு அனுப்பிச்சிட்டு அந்த இன்ஸ்பெக்டருக்கு அனுப்பிச்சிட்டு காப்பி வந்து அந்த எஸ்பிக்கு போட்டு விட்ருங்க. வச்சுக்கிட்டிங்கன்னா நாளைக்கு ஏதாவது ஆச்சுன்னா அதுங்க கண்டிப்பாக எஃப்ஐஆர் போட்டுருவாங்க. நீங்கள் தபால் அனுப்பிச்சிங்கனாலே பக்கத்து வீட்டுக்காரனை கூப்பிட்டு சொல்லுவாங்க, நாளைக்கு ஏதாவது ஆச்சுன்னா நீ தான் பொறுப்புன்னு தெளிவாக சொல்லிவிடுவாங்க. இப்போ இப்படி அனுப்புறது மூலியமாக நம்ம இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வந்துடலாம். இது இது மாதிரி இது வந்து இது இப்படி அனுப்புறது தான் ஒன்று பாதுகாப்பான முறை. உங்களுக்கு இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணி. நன்றி, வணக்கம்.